ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Tips Lavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். பொதுவாகவே குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கீரை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த குழந்தைகளுக்கான ஒரு ரெசிபி தான் செஞ்சு காமிச்சிருக்கோம். பாலக்கீரையை வச்சு பருப்பு சாதம் சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுலில் ஒரு கப் பொன்னி அரிசியை போட்டுடலாம். இது கூட அரை கப் பாசிப்பருப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிடுங்க. நல்லா அலசினதுக்கப்புறமா நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சிடலாம். நல்லா கழுவிட்டு நான் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து வேறு ஒரு கிண்ணத்தில் ஊற்றி தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். அடுத்து ஒரு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி பண்ணுறப்ப இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு தாளிச்சுக்கோங்க. ரெண்டு வளம் வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுட்டு இது கூட ஒரு ஆறு பல் பூண்டை போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா பெரிய தக்காளி ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சாதத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணி ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போட்டுட்டு இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கோங்க. சீரகத்தூள் போட்டு பண்ணுறப்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை வதக்குனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கோங்க. அரிசியை போட்டுட்டு கீரை அரிசி எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் அஞ்சு உலக்கு தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் சாதம் குழைவாக வந்தால் நல்லாயிருக்குன்றதுனால நான் அஞ்சு உலக்கு ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து சாதம் குழைவாக வேணாம் அப்படின்னா ஒரு மூணு உலக்கு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் வேக விட்டுருங்க.
விசிலில் ஆவி போனோடனே மெதுவாக ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுடைய பாலக்கீரை பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பொதுவாக குழந்தைங்களுக்கு கீரை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. கீரையை இந்த மாதிரி சாதத்தோடு போட்டு கொடுக்குறப்ப வந்து கீரைன்றதே தெரியாது, ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.